ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி கழிவுகளை இந்த மாதிரி மக்க வைக்கும்போது நம்ம மண்புழுக்களே ஆட் பண்ணாமல் சூப்பராக நமக்கு மண்புழுக்கள்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக நமக்கு compost ஆகும். அது எப்படி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நான் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு ட்ரே மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பானை வச்சுருக்கேன். பானை இல்லாதவங்க பிளாஸ்டிக் டப்பா கூட நம்ம எடுத்துக்கலாம். அடியில் ட்ரைனேஜ் ஹோல் மாதிரி நான் போட்டிருக்கேன் ட்ரில்லரை வச்சு. பிளாஸ்டிக் டப்பா அப்படின்னா நம்ம ஹோல்ஸ் வந்து நம்ம நார்மலாக ஒரு கம்பியை வந்து நல்லா சூடு பண்ணியுமே போட்டுக்கலாம். இப்போது அடியில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா காஞ்ச இடத்துலலாம் இருக்குது இல்லைங்களா, அதை ஃபஸ்ட் லேயராக நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி காய்கறி கழிவுகளை போட்டாச்சு. இப்போது அதுக்கு மேலே காய் காஞ்ச இலத்தலை இந்த மாதிரி லேயர் பை லேயராக நம்ம போட்டுக்கிட்டே வரணும். இதை நம்ம நல்லா மக்க வைக்கிறதுக்காக நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னாங்க, தொழு உரம் இல்லைன்னா மண் எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் வந்து மண்புழு உரமோ இல்லை மண்புழு எடுத்து நான் டைரெக்டாகவோ உள்ளெல்லாம் நான் போடவே இல்லை. இது மட்டும் தான் நான் போடுறேன். காய்கறி கழிவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக போடுறேன். எந்த அளவுக்கு போடுறேனோ அந்தளவுக்கு நான் காஞ்ச இலத்தலையும் நான் போட்டுக்கிறேன். காஞ்ச இலத்தலையை வந்து இல்லாதவங்க கார்ட்போர்ட் ஷீட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியுமே நம்ம போட்டுக்கலாம். காய்கறி கழிவுகளை சின்ன சின்னதாலாம் நான் கட் பண்ணல, ஓரளவுக்கு நான் அப்படியே தான் போட்டுக்கிட்டேன். இதுக்கு மேலே தொழு உரத்தை போட்டுட்டு நான் நல்லா இந்த மாதிரி மூடி வச்சிடுறேன். மக்க ஸ்டார்ட் ஆனதும் நான் நடுவில் பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவுகள் கொஞ்சம் போட்டேன். அப்புறமா கடலக்காய் தோலுமே போட்டேங்க. தண்ணி வந்து காஞ்சிரும் இல்லைங்களா, அந்த டைமில் மட்டும் தண்ணி நான் ஊற்றி விட்டேன். நல்லாவே இப்போ ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா எதுவுமே தேவையில்ல, இல்லைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். புழுலாம் வரவே வராதுங்க. அப்படி வந்தது அப்படின்னா காஞ்சலத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. புழு வந்ததுன்னா காஞ்சலத்தலை ஆட் பண்ணிங்கனாவே அது சரியாயிடும். இதுதான் சூப்பரான ஒரு டிப்புன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள் எந்தளவுக்கு மக்கியிருக்குன்னு. அந்த கடலக்காத்தூள் போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து சரியாக மக்கலை. மோஸ்ட்லி கடலக்காத்தூள் அந்தளவுக்கு முப்பது நாளெல்லாம் மக்காது. அது அப்புறமா மொட்டுத்தோல் கொஞ்சம் இருந்ததுங்க, அதுவுமே வந்து மக்கலை. மற்றது எல்லாமே நமக்கு சூப்பராகவே மக்கி வந்திருக்கு. இப்போது இந்த பானையில் இருந்தது எல்லாமே நான் தனியாக கொட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அடுத்த பேட்ச் நம்ம ரெடி பண்ணலாம். அதே பானையில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா காஞ்சலத்தலை ஃபஸ்ட் நான் போட்டுக்கிறேன். காஞ்சலத்தலை கம்மியாக இருக்குன்னா தேங்காய் நாருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிச்சன் வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நான் கட் பண்ணாமல் அப்படியே போடுறேன். நீங்கள் புதுசாக compost பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. அடுத்தது காஞ்சலத்தலை இதே மாதிரி லேயர் பை லேயராக ஒரு லேயர் வந்து காய்கறி வேஸ்ட்டு, அப்புறமா காஞ்சலத்தலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து மண்ணும் தொழு உரம் இது ரெண்டுமே நான் ஆட் பண்ணலை. கடைசியாக இதுக்கு நுண்ணுயிர் அப்படின்றது ஒன்று வேணும் இல்லைங்களா, அப்போ தான் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் நமக்கு மக்கும். அதனால் நான் ஆல்ரெடி நம்ம compost ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு கடி கைப்பிடி அளவுக்கு நான் போட்டுக்கிறேங்க. அது கூடவே தயிருங்க, புளிச்ச தயிர் இல்லைன்னா புளிச்ச மோருங்க, நல்லா புளிச்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் சீக்கிரமாக மக்கும். நார்மலான தயிர் எடுத்துட்டிங்கன்னா அந்தளவுக்கு நமக்கு மக்கறதுக்கு டைம் ஆகும், அவ்வளோதான். இதை ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு வேணும்னா தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு மேலே காஞ்சலத்தில் கொஞ்சம் சேர்த்துட்டு நான் நல்லா மூடி வச்சுக்கிறேங்க. நிழலான இடத்துல தான் வைக்கணும். வெயிலில் வச்சோன்னா என்னாகும்னா சீக்கிரமாக மக்காது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நிழலான இடத்துல தான் நம்ம வைக்கணும். இப்போது நான் ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா அந்த compost, இதை நான் இப்போ உங்களுக்கு நான் சலிச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு பிளாக் கோல்டு ரெடியாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொன்று இதில் மண்புழுக்கள் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதையும் காமிக்கிறேன் நான். இதில் நான் மண்புழு உரமோ மண்புழுவோ நான் ஆட் பண்ணவே இல்லை. இருந்தாலும் நம்ம பண்ணுற இந்த சிம்பிளான மெத்தடுக்கே அதில் மண்புழுக்கள் அவ்வளோ வந்திருக்கும். இதில் இன்னுமே நாம் நாட்டு சக்கரை இருக்குது இல்லைங்களா, compost பண்ணும்போது இந்த தயிரோடவே நாட்டு சக்கரை சேர்த்து நாம் ஊற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே நிறைய மண்புழுக்களும் ஃபார்ம் ஆகும், சீக்கிரமாகவும் மக்கும். கண்டிப்பாக இதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நாட்டு சக்கரை வந்து சரி வேண்டாம், நமக்கு சூப்பராக இதுவே compost ஆகுது இல்லைங்களா, அதனால தான் நான் நாட்டு சக்கரை வேஸ்ட் பண்ண வேணாமேன்ட்டு நான் ஆட் பண்ணல. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு மெத்தட்லேயுமே நீங்கள் compost பண்ண ட்ரை பண்ணுங்கள். மகோட்ஸ் அதாவது இந்த புழு மாதிரி வரும் இல்லைங்களா, அதுவுமே வராது. நல்லா கிளறி விட்டுட்டு காஞ்சலத்துலலாம் போட்டு விட்டிங்கன்னா எப்பவுமே சொல்கிறேங்க மகோட்ஸ் வராது. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும். புதுசாக இருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் எடாவது ஒரு ஸ்மெல் வருது அப்படின்ட்டு யோசிப்பீங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்கு ஸ்மெல்லும் வராது, மகோட்ஸும் வராது. பூக்கள் இந்தளவுக்கு கம்போஸ்ட்லாம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கம்போஸ்ட்லேருந்து வருது வரும் பார்த்தீங்களா அந்த தண்ணி, அதுவுமே செடிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம், தரையிலையுமே ஊற்றி விடலாம். இப்போ அதை நான் இந்த செடிக்கு இந்த compost எப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு கையளவுக்கு நான் எடுத்துக்கிறேங்க. இதை இது இந்த ஒரு கையளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு நம்ம தாராளமாக போட்டு விடலாம். வாரம் ஒரு டைம் ஒவ்வொரு கையளவுக்கு நம்ம போட்டு விடலாம் ஒரு செடிக்கு. இதை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. நமக்கு என்ன ஆகும்னா நம்மளோட பாட்லேயுமே மண்புழுக்கள் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நமக்கு பூக்களுமே நிறையா வரும். இது இயற்கை முறையிலேயே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு பூக்கள் வருது. தண்ணி நம்ம நல்லா டெய்லியுமே கொடுத்துட்டு உரங்கள் இந்த இந்த மாதிரி கம்போஸ்டில் போட்டு விட்டோம்னாவே போதும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.